உண்மையான அகதிகளுக்கு புகலிடங்களை வழங்குவதிலே கனடா எப்போதும் பின்னிற்பதில்லை. அகதிகளினுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் சமரசம் இல்லாமல் இருப்பது மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். இதேவேளை கட்டுப்பாடற்ற முறையிலே பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள், அதாவது கிழக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உட்பட பலரை கனடாவுக்குள்ளே அனுமதித்ததன் ஊடாக கனடா தற்போது பல்வேறு பாதுகாப்பு சிக்கல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது என்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயமாகும். இந்த நிலையில் விசிட் விசா மூலமாக வந்து குடியேறிகளாக அங்கே இருந்து அசைலம் கேட்டவர்களில் பலரும் மோசடியான முறையிலே தங்களுடைய அசைலம் கோரிக்கைகளை வைத்திருக்கின்றார்கள் என்பதன் காரணமாக அவர்களில் பலரை திரும்ப அனுப்புவதற்கு கனடா முடிவெடுத்திருக்கின்றது. இதற்கும் மேலதிகமாக ஒன்டாரியோவிலே தற்போது 3 நிறுவனங்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு 4.5 லட்சம் கனேடிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வேலை அனுமதி இல்லாத 700க்கும் மேற்பட்டவர்களை, அதாவது வெளிநாடுகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்டவர்களை வேலைக்கு எடுத்ததன் காரணமாக கனேடிய வரம்பு பாதுகாப்பு முறைமை, அதாவது CBSA மற்றும் ஒன்டாரியோ போலீசாரினுடைய நீண்டகால விசாரணைகளின் முடிவாக இந்த 3 நிறுவனங்களுக்கு 4.5 லட்சம் கனேடிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணையை பொறுத்தவரையிலே பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 2019ஆம் ஆண்டு வெளிநாட்டு நபர் ஒருவர் மது போதையிலே வாகனம் ஓட்டியதால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதையடுத்ததாக CBSA மற்றும் போலீசார் ஒரு சிறப்பு தலைமையகம் அமைத்து அதன் மூலமாக ஒரு பெரிய வேலைவாய்ப்பு மோசடி வலயத்தை கண்டுபிடித்திருந்தார்கள். அந்த நபரினுடைய பின்னணியை ஆராய்ந்த போதுதான் இந்த வலையமைப்பை அவர்களால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இரகசியமான முறையிலே கண்காணித்து பல களவாக வேலை செய்த நபர்களை அடையாளம் கண்ட CBSA ஆனது தொடர்ச்சியான விசாரணைகளை செய்து வந்தது. இந்த வெளிநாட்டவர்களை பொறுத்தவரையிலே தெற்கு மற்றும் கிழக்கு ஒன்டாரியோ மற்றும் GTA பெருநகர் பகுதியிலே பரவலாக அவர்கள் வேலை பார்த்து வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலே குற்றத்தை ஒப்புக்கொண்டு 3 நிறுவனங்கள் தற்போது அபராதத்தை செலுத்தி இருக்கின்றது. CDA landscape services எனப்படுகின்ற நிறுவனங்களுக்கு எதிராக 20 தடைகள் தற்போது விதிக்கப்பட்டிருக்கின்றது. 4 லட்சம் கனேடிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக TDA landscape சர்வீசஸுக்கு வந்து 2 தடைகள் 25,000 கனேடிய டாலர்கள். SDA services எனப்படுகின்ற நிறுவனத்திற்கு 2 தடைகள், அவர்களுக்கும் 25,000 டாலர்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. வேலை அனுமதி இல்லாமல் வெளிநாட்டவர்களை சேர்த்தது, கனேடிய குடியேற்ற சட்டங்களை முறைகேடாக பயன்படுத்தியது உள்ளிட்ட முறைமைகளின் கீழ்தான் இவர்களுக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றது. சில வெளிநாட்டவர்கள் குற்ற பின்னணிகளுடன் இருந்தது அடையாளம் காணப்பட்டதால் உடனடியாக அவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கும் மேலதிகமாக விசாரணைகள் தொடர்ந்து வரும் நிலையிலே முறையான அனுமதி இல்லாமல் தங்கியிருந்த பலரும் நாடு கடத்தப்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலதிகமாக CBSA வெளியிட்ட தகவல்களின்படி பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, 2024ஆம் ஆண்டில் மட்டும் 16,470 பேரை கனடா நாடு கடத்தி இருக்கின்றது. 2025 காலகட்டத்திலே இந்த எண்ணிக்கையை 20,000 அதிகரிக்க அவர்களுக்கு திட்டம் இருக்கின்றது. அதாவது 2025 தொடக்கம் 2026க்கு இடையிலே 20,000 இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க அவர்களுக்கு திட்டம் இருக்கின்றது. மேலதிகமாக கடந்த வருடம், அதாவது 2023 மொத்தமாக 2.67 மில்லியன் கனேடிய டாலர்களாக இருந்த அபராத தொகையானது 2024இல் 4.1 மில்லியன் டாலராக அதிகரித்திருக்கின்றது. இந்த விசாரணை மற்றும் விசாரணை தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்பு மூலமாக மோசடியான முறையிலே தொழில் வாய்ப்புகளை கொடுக்கின்றோம் என்கின்ற பெயரில் அகதிகளை சுரண்டுகின்றவர்களுக்கும், மோசடியான முறையிலே கனடாவுக்குள்ளே வந்து முறையான முறையிலே அங்கே வந்திருப்பவர்களுடைய வேலை வாய்ப்புகளை அல்லது கனேடியர்களினுடைய வேலை வாய்ப்புகளை தட்டி பறிக்கின்ற நபர்களுக்கும் ஒரு மறைமுகமான எச்சரிக்கையை தற்போது கனடா விடுத்திருக்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய வேலை வாய்ப்பு தொடர்பான உத்தியோகபூர்வ அப்டேட்ஸ்கள், அதாவது நேரடியாக வேலை அனுமதி உள்ளவர்கள் இல்லாதவர்களுக்கு ஒபிஷியலாக வருகின்ற வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது ஒபிஷியல் கனேடியன் போர்ட்டலில் இருந்து தான் அந்த செய்திகளை எடுத்து உங்களுக்காக தமிழாக்கம் செய்து தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வாட்ஸ்அப் குழுவிலே இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே இருக்கின்றது. அதே போல கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான இணைப்பும் கீழே முதலாவது கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் இருக்கின்றது. மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.